வணக்கம்ங்க. அதிர்ஷ்டம் தரும் யோகம் அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திங்க. நம்ம தொகுப்பில் கிழமை பலனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் ஒரு கிழமையில பிறந்திருப்போம். கிழமையில் 7 கிழமை இருக்குது. அந்த 7 கிழமையில் கடைசி கிழமை என்ன? சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை பிறந்தவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களோட மனசு எப்படிங்கிறத பொதுவாக பார்ப்போம் வாங்க. சனிக்கிழமை வாரத்தில் கடைசி நாள். அதே போல் இந்த கிழமையை வந்து காரி வாரம் சொல்லுவாங்க, முடவன் வாரம் கூட சொல்லுவாங்க. ஏன்னா சனி வந்து முடவனால் முடவன் வாரம் சொல்லுவாங்க. இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க நிறையா பேர் சொல்லுவாங்க, ஏய் சனிக்கிழமை பிறந்துட்டா ஐயா இவன் ரொம்ப கலத்தனம் பண்ணுவான்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. சனிக்கிழமை பிறந்தவளுக்கு பொதுவாகவே ஆயுள் அதிகமாக இருக்கும். மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நீங்கள். ஏன்னா ஆயுள்காரன் யாருன்னா சனி பகவான். ஒரு ஜாதகத்தில் சனி வலுவாக இருந்தால் அவன் ஆயுள் தீர்க்கமாக இருப்பான். ஆயுளை கொடுக்கக்கூடியவன் தான் இந்த சனி பகவான். எல்லா கிரகத்துக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குங்க. அப்போ சனிக்கு மட்டும் பாருங்கள் ஆயுள்காரனை கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் இன்பம் இருக்கும், அழகு இருக்கும், அறிவு இருக்கும். ஆனால் உயிர் வேணும்ல, அப்போ தான் நான் செல்லுபடி ஆகும். அப்போ உயிருக்கு உண்டான அதிபதி யாருன்னா இந்த சனி பகவான். அதுதான் கர்மகாரன்னு சொன்னான். எந்த அளவுக்கு உணவை ருசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பூஜிச்சு நீங்கள் வெளியே தள்ளணும் கர்மத்தை. அப்போ எந்த அளவுக்கு ஆயுள் இருக்கோ அந்த அளவுக்கு இல்லை இந்த உலகத்தில் உள்ள அனைத்து செல்வங்களையும் அனுபவிக்க பிறந்தவங்க இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க. அப்போ சனியோட அனுக்கிரகம் 100% இருக்கும். சனினாலே என்ன செய்வாங்கன்னா, இவங்க பெரும்பாலும் மகர ராசியும் கும்பராசியாக இருப்பாங்க பெரும்பாலும். இல்லைன்னா இவங்களுக்கு தொடர்பு கொண்ட ராசி துலா ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கன்னியா ராசி, இவங்களுடைய நட்பாவோ இல்லை அவங்க ராசியை பிறந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்போ சனிக்கிழமை பிறந்தவங்க என்ன அப்படின்னா, முதல்ல வாழ்க்கையில் இவங்களுக்கு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அதான் முதல் படி. ஏன்னா வெற்றியை நோக்கி போகும் போராட்டம் இருக்கும். ஏன்னா சனி பிறந்தே போராட்டத்தையும் பிறந்தார். அவர் வீட்டை விட்டு துரத்து விடப்பட்டார். இப்போ தனியாக போய் தான் அவர் ஜெயிச்சு வந்தார். அது ஒரு பெரிய கதை, சனியோட கதை. அப்போ சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் முதலில் போராட்டம் இருக்கும். எப்படி போராட்டம்? எல்லாத்துலேயுமே போராட்டம். ஏன் பிறக்கும் போதே என்ன செய்வாங்க? ஒன்று ஆப்ரேஷன் பிறந்திருப்பார், இல்லை அக்கி குடிச்சு பிறந்திருப்பார், இல்லை நோயோட பிறந்திருப்பார், இல்லை உடம்புல சரியில்லாமல் பிறந்திருப்பார், இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் வந்துக்கிட்டே இருக்கும், அப்புறம் சரியாகும். இந்த மாதிரி வந்து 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 தெளிஞ்சு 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 கடைசியில் தீர்க்க தரிசியாக இருக்கக்கூடியவன் தான் இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க.
சங்கடமே நினச்சி சங்கடத்தை பழகி பழகி போயா நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இது என்ன பெரிய இது சொல்லுவாங்க. அவன் கழுத்தை வெட்டி இதே தலைங்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஈஸியாக பேசிடுவாங்க. கழுத்தை வெட்டி தலைன்னு சொல்கிறானா. அப்போ எவ்வளோ துன்பத்தை தாங்கியிருப்பாங்க வாழ்க்கையில். அந்த துன்பத்தை தாங்கி அதெல்லாம் வந்து வாருன்னு சொல்லி நின்று ஜெயிச்சக்கூடியவங்க தான் இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க. பொறுமைக்கும் பெருமைக்கும் அதிபதி சனிக்கிழமை பிறந்தவங்க. கஞ்சத்தனமும் உங்களுக்கு இருக்கும், அதே மாதிரி கடமை உணர்வும் இருக்கும். எல்லாத்தையும் கணக்கனாக இருப்பாங்க. வாழ்க்கையில் பிற்பகுதி அமோகமாக வாழ்க்கை வாழ்ந்து செல்வ செழிப்பாக இருந்து ஊருக்கே ஒரு தலைவனாக விளங்கக்கூடியவங்க இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க. அதாவது சின்ன வயசில் ஒருத்தன் மதிக்க மாட்டான், வீட்டுக்குள்ளே விட மாட்டான். ஆனால் ஒரு 40 வயசுக்கு மேலே அவனை வீட்டில் கூட்ட வந்து பாத பூஜை பண்ணி உள்ளே கூடுவான். அப்போ எந்த அளவுக்கு உழைச்சிருப்பாங்க, எந்த அளவுக்கு நம்பிக்கை பெற்றிருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க தான் இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க. சனிக்கிழமை பிறந்தவங்க பொதுவாகவே நான் சொல்லி ஆயில் அதிகம். இவங்க எதையுமே நிதானமாக, ஏன்னா வாழ்க்கையை போராடிட்டாங்களா. அப்போ இவங்க கூட ஒரு நட்பு வச்சவங்களுக்கு நட்புக்காரன் யோகக்காரன். இவங்ககிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைச்சவங்க. இப்போ சனி செவ்வாய்க்கு ஒரு என்னென்னா, தன் இறந்தாலும் தான் நினச்சதை இழக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் உள்ளவங்க. இந்த வெள்ளை போகும் குதிரை கொள்ளை பார்க்கான்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிடிச்ச பொருள் என்ன இருந்தாலும் விட்டு தள்ளி அப்புறம் பார்ப்போம்யா, நம்மளை சொல்லி ஒருத்தன் கொடுத்துட்டேன், பொறுப்பு கொடுத்துட்டேன், அதை முடிச்சிட்ட மாதிரில பார்க்கணும். அதுக்காக தன்னையே இழக்கக்கூடியவங்க சனிக்கிழமை பிறந்தவங்க. உங்களோட பொறுப்பு ஒப்படைச்சாச்சுன்னா அந்த பொறுப்புக்காகவே தான் உயிரை கூட கொடுப்பீங்க. நம்ம நம்பி ஒருத்தன் வந்துட்டான் சொல்லிட்டான் முடிச்சிடணும்யா. ஏன்னா அதனால தான் சனி துளாராசியில் உச்சம் பெறுறார். துலாம் ராசி ஒரு திராசு, நீதிக்கு தலை வணங்கு. கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த தேவதைக்கு முன்னால் கருப்பு துணி வச்சு கட்டியிருப்பாங்க. கருப்பு வந்து சனிக்கு உண்டான கலர். அப்போ நீதியில் வந்து யாராக இருந்தாலும் குற்றம் குற்றமே சொல்லக்கூடிய இவங்களை நண்பனாக கிடச்சவங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டாளி. அப்போ யார் அதிர்ஷ்டாலினா உண்மையிலே மனைவி அதிர்ஷ்டசாலி. அதுதான் சனியும் சுக்கிரனும் யோகக்காரங்க. துளாராசியில் சுக்கிரன் இருக்கான், சனி அங்கே உச்சம் பெறுறான். அப்போ சனிக்கிழமை பிறந்தவங்க மனைவி ஆகிறதோ கணவன் ஆகிறதோ அவங்களுக்கு குழந்தையா பிறக்கிறதோ தாய் பிறக்கிறதோ அந்த குடும்பத்துக்கே மிகப்பெரிய சொத்து அவங்க தான். அவங்கள விட்டுறாதீங்க. அவங்க ஆலமரம் மாதிரி வளர்ந்துக்கிட்டே போவாங்க, நல்லா காஞ்சிக்கலாம். ஆயில் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, பேரனுக்கு பேரனை பார்க்கக்கூடிய யோகம் இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க. அப்போ எவ்வளோ உழைப்பு, ஆனால் உழைப்பால் உயரக்கூடியவங்க. எந்த வஞ்சனையும் இல்லாமல், எந்த போட்டி பொறாமை இல்லாமல் நீதிக்கு தலை வணங்கு. ஒரு சபையில் தன்னனாவோ தம்பியாவோ தாயாவோ தந்தையாவோ மனைவியாவோ தப்புனா தப்பு தான் சொல்லக்கூடியவங்க தான் சனிக்கிழமை பிறந்தவங்க.
எவ்வளோ பெரிய பொறுப்பு பாருங்கள் சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு. இப்படிப்பட்ட சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, தன் வீட்டை விட்டு, இப்போ பிறந்த வீட்டிலேருந்து வெளியில் போனால் தான் சிறப்பு உங்களுக்கு. இவங்க குடும்பத்திலே இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இருக்காது. நீங்கள் அடுத்த இடத்துக்கு போகணும், அந்நிய மாநிலம் போகணும், அடுத்த ஊரில் போய் நீங்கள் இருந்து பிழைத்து அவங்க மூலியமாக ஜெயிச்சு வரவங்க. ஆனால் உங்கள் எல்லாரையும் பிடிக்கும் சொந்த பந்தத்தை விட. ஏன்னா தாய் தகப்பனாலே விரட்டி விடப்பட்டவர். பெரும்பாலும் சனிக்கிழமை இருந்து பிறகு தத்து கொடுத்து வாங்க வேண்டிய காலம் வரலாம், இல்லைன்னா குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய காலம் வரலாம், இல்லை பிரிஞ்ச பிறகு தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் காலம் வரலாம். ஆனால் பிரிஞ்சு நீங்கள் போய் நல்லா அண்டை நாட்டில் போய் சம்பாத்தியம் பண்ணி வந்த பிறகு ஏ அப்பா வர பாருங்க உங்களுக்கு. போகும்போது குண்டி நமக்கு துணி கூட காசு இருக்காது, பிச்சை எடுத்து போவாங்க. வரும்போது ஏசி காலை வைப்பாங்க, வருவாங்க. அப்போ என்ன ஆகும், நம்ம சொந்தம் வந்தோம்னா ஏ அப்பா பெரிய ஆயிட்டானே அவன். அப்போ மனிதனுக்கு மதிப்பு இல்லாத கலியுகத்தில் பணத்துக்கு தான் மதிப்பு. அந்த பணத்தை பெறுறதுக்கு போராடத்திக்குரியவங்க சனிக்கிழமை பிறந்தவங்க. சனிக்கிழமை பிறந்தவங்க போராடணும். ஆமையா, ஈஸியாக அது கிடைக்குமா? கிடைச்சிடாது. அப்போ போராடி போராடி ஜெயிச்சு இந்த சொந்த பந்தம்னா நான் தான் அப்படின்னு நின்று காமிச்சு அவங்களுக்கு அந்த புத்தியை கொடுத்து அவங்க முன்னாலே வாழ்ந்து ஜெயிச்சு அவங்களுக்கு நல்ல கருத்தை சொல்லி சமுதாயத்தில் பெரிய ஆள் இருக்கக்கூடியவங்க தான் இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க. அதுக்கு தான் வாழ்க்கையில் இறுதி கடைசி நாளாக கொண்டு வந்தாங்க. வாழ்க்கையில் முதல்ல சோம்பலாக இருப்பாங்க. அப்போ அவங்கள மாதிரி சுறுப்பு யாரும் கிடையாது. இந்த இளமையில பூரா விட்டுட்டு முதுமையில் முதுமையில் ஜாலியாக இருக்கக்கூடிய சனிக்கிழமை பிறந்தவங்க. இளமையில ரொம்ப போராடி இருப்பாங்க, கஷ்டப்பட்டிருப்பாங்க, சாப்பாடு வழி இல்லாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் பின் வாழ்க்கை மிக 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 அற்புதமான இருக்கும். அதுக்கு தான் சனி தசை கூட பார்த்தீங்கன்னா முதல் 2.5 வருஷம் ரெப்பரண்டம் 7.5 வருஷம் படாத பாடு படுத்துவார். அப்புறம் பார்த்துங்க அதிர்ஷ்டம் அள்ளி கொடுப்பார். சக்கையை புழிஞ்சுவார். முதல்ல ஒரு அழுக்கு துணி இருக்குங்க, அழுக்கு எடுக்கணும், வெளுத்து வாங்கி வச்சு செஞ்சு துவைச்சு காய போட்டு நீட்டாக அயன் பண்ணி போட்டால் நீட்டாக இருக்கா, அழகாக இருக்கையா. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அழுக்கை பூரா நல்லா அடித்து துவைச்சு நீட்டாகி காய வச்சு இஸ்திரி போட்டிங்கன்னா எப்படி நீட்டாக இருக்குது. அந்த மாதிரி வாழ்க்கையில் எல்லா துன்பத்தையும் அனுபவித்து கடைசி காலத்தில் 40 வயசுக்கு மேலே இன்பத்தை அனுபவிக்கிற ஒரே ஆள் இந்த சனிக்கிழமை இருந்தவங்க அதிகமாக இருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நிறையா விஷயம் நடந்திருக்கும். சின்ன சின்ன விபத்துகள், சின்ன சின்ன அவமானங்கள், சின்ன சின்ன உடல்நிலை கோளாறுகள், இதுதான் உங்களுக்கு ஒவ்வொரு படியாக ஏற்றும். உங்களை வந்து நீங்கள் தான் செதுக்கிறணும், உங்களை யாரும் செதுக்க முடியாது. தன்னைத்தானே செதுக்கி சொல்லுவாங்களே, நான் சுயமாக வந்த மரமியாது.
யார் வளர்க்கல, நானே தண்ணி ஊற்றி நானே வளர்ந்தேன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க தான் சனிக்கிழமை பிறந்தவங்க. பிடிவாதம் ரொம்ப இருக்கும். ஆனால் பிடிவாதத்தாலே முன்னேறக்குவாங்க. சில பேர் பிடிவாதத்தால் தாழ்ந்தவங்க இருப்பாங்க. ஆனால் சனிக்கிழமை பிறந்தவங்க வந்து பிடிவாதத்தினால் முன்னேற்றத்தை அடைந்து கூடியவங்க இருப்பார்கள். இவங்க கோபம்தான் உச்சாந்தரத்தை வைக்கும். கோவப்பட்டால் நல்லவங்க யார்? இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க. ஏய் முன்கோவக்காரன், ஏய் முன்கோவம் தான் அவன்கிட்ட நாயம் இருக்குமியா. ஒரு பழமொழி சொல்லுவோம், கோவம் இருக்க குணம் இருக்குமியா, கோபமான ஆளுது ஆனால் குணமான ஆளியாவன் கரெக்டாக இருப்பாயா, சண்டை வந்தால் தான் நல்லது அப்படிம்பாங்க. ஒரு கூட்டத்தில் ஏதோ அமைதியாக போனால் ஏதோ தப்பு நடக்குன்னு அர்த்தம். சண்டை போட்டால் சரி கரெக்டாக தான் நடக்குது, அது சண்டை போடுறேன் ஒருத்தன். அப்போ எல்லா இடங்கள்லையுமே ஒரு பொதுவான இடத்துல வந்து ஒரு எதிர்ப்பு இருந்தால் தான் அங்கே கரெக்டாக நியாயமாக நடக்கக்கூடிய அமைப்பு வரும். இது உலக அறிஞ்ச விஷயமே. மகாபாரதே பாருங்கள், எதிர்ப்புலாம் கிடச்சிச்சா? அப்போ ஒவ்வொரு பழமையான எல்லாத்தையும் எடுத்து பார்த்தாலும் ஒரு எதிர்ப்பு இருந்தால் தான் உயர முடியும், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். அப்போ எல்லா எதிர்ப்பையும் தாங்கி தானும் வளர்ந்து மற்றவங்களையும் வளர்ந்து சமுதாயத்தில் இந்த உலகத்தில் மிகப்பெரிய மதிப்பு, மிகப்பெரிய ஒரு ஆயுள் அதிகமாக இருந்து சனிக்கிழமை பிறந்தவங்க சங்கடங்களாக நீங்கி சந்தோஷமாக இருந்து எல்லாம் வல்ல சிவனுடைய அனுகிரகமும் பைரவர் அனுகிரகமும் அதே போல் முன்னோர் அனுகிரகமும் இவங்களுக்கு முழுமையாக இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூட ஐயம் இல்லை. ஏன்னா உழைப்பாளிகள் இவங்க, உழைப்புக்காக பிறந்தவங்க. உழைக்க உழைக்க எந்த வித தீங்கும் உங்களுக்கு வராது. யமன் கூட உங்களை விட்டு ஓடி போயிடுவான், ஐயா உழைச்சிக்கிட்டு இருக்கான் ஐயா அப்படின்ட்டு. உங்கள் உயிர் உங்களுக்கே தெரியும், யாருக்கு? சனிக்கிழமை பிறந்தவங்க மட்டும். அப்படி தான் உங்களுடைய பிறப்பு இருக்கும். இது மிகப்பெரிய ரகசியம். அதனால் சனிக்கிழமை பிறந்தவங்க எதை பற்றி நீங்கள் சிந்திக்க வேணாம். நீங்கள் வாழ பிறந்தவங்க, ஆள பிறந்தவங்க. எல்லா காலங்களையும் கஷ்டம் இருந்தாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களை கூட இருக்குது என்று சொல்லி மகிழ்ச்சியோடு நிறைவு செய்கின்றோம். அடுத்த தொகுப்பில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.